இந்த குரலுக்கான பதில் ஏதாவது கிடைச்சிருக்கா மேம்? ஏதாவது விடியல் பிறந்திருக்கா மேம்?
இந்த குரலுக்காக பதில் வந்து நிறையவே கிடைச்சிருக்குமா. நிறைய விஷயங்கள் வந்து கவர்மெண்ட்டும் வந்து இப்போ கொஞ்சம் திருநங்கைகள் மேலே போட்டிருக்காங்க. சில மாற்றங்கள்லாம் நான் பார்த்துட்டு வரேன். நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்க எவ்வளோ ஒரு ஆசைகள்ல இருந்திருப்பாங்க. நம்ம பெண்ணா மாறணும், நம்ம வந்து பெண்ணா இந்த பூமியில வலம் வரணும், நம்ம பிடிச்சா நம்மளோட ஆசை நாயகன் கிட்ட நம்ம நம்மளை பெண்ணா வந்து காட்டிக்கணுன்ற மாதிரின்னா அவங்களுக்குள்ள சிறு வயதுல இருந்து எவ்வளோ ஒரு ஆசைகளோட வாழ்ந்து வளர்ந்து வந்திருப்பாங்க. ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. ஒத்து வராததுனால என்ன பண்ணிருப்பா, அப்ப நாங்களே உனக்கு பண்ணிடுறோம் போ, ஒரு ரூபாய் செலவு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும்.
ஒரு உயிரை வச்சு ட்ரைனிங்.
ஒரு உயிரை வச்சு ட்ரைனிங் எடுத்து இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அசால்ட்டுமா. இந்த மாசி மாசம் தான் மசன கொள்ள வரான், எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் நல்லா மோல் அடிப்பாங்க, நம்மளும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம், அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்துச்சு. கண்டி அம்மனுடைய ஒரு இதுலாம் இப்போ யாருக்குமே வரல. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லயும் போட்டுக்கின்னு நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் ஆ ஊன்னு சொல்லிலாம் காட்டிக்கின்னு இவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு திருவிழாவா இது மாறி போச்சு.
தொடர்ந்து திருநங்கை சமூகத்தோடைய முன்னேற்றத்துக்கு ஆதரவா நீங்க குரல் கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த குரலுக்கான பதில் ஏதாவது கிடைச்சிருக்கா மேம்? ஏதாவது விடியல் பிறந்திருக்கா மேம்?
இந்த குரலுக்காக பதில் வந்து நிறையவே கிடைச்சிருக்குமா. நிறைய விஷயங்கள் வந்து கவர்மெண்ட்டும் வந்து இப்போ கொஞ்சம் திருநங்கைகள் மேலே போட்டிருக்காங்க. சில மாற்றங்கள்லாம் நான் பார்த்துட்டு வரேன். நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த நாயக்கு சிஸ்டம் உருவான இந்த கொஞ்ச காலத்தில், இந்த மூன்றரை நாலு வருஷத்தில் யாரோ ஒரு திருநங்கை இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கும்பல் இருக்கும், ஒரு நிறைய கும்பல் இருக்கும். எல்லாருமே என்ன பண்ணுவோம், நல்லா போதை போட்டுக்கின்னு நல்லா அந்த மாதிரி குத்து சாங்கு அந்த மாதிரியான டான்ஸ்லாம் போட்டு என்ஜாய் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அதில் எங்கேயோ ஒரு பெரியவங்க யாரோ ஒருத்தர் இறந்துட்டாக்கா அப்போ சில சாங்கிய சடங்குலாம் யாரோ ஒருத்தருக்கு நடக்கும் ஒரு அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு. இப்போ எந்த எங்க ஒரு திருநங்கை இறந்துட்டா கூட அதுக்கு உண்டான முறையான திருநங்கை சாங்கியம் சம்பிரதாயம் அந்த மாதிரிலாம் இப்போ கொஞ்சம் பண்றாங்க. இதுவே ஒரு மாற்றம் வந்திருக்கிற மாதிரி தான் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். அதில் பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. இதே ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை இறந்தப்போ அவங்க ஆடக்கூடிய டான்ஸ் எல்லாம் பாருங்க, சும்மா ஒரு குத்து டான்ஸ் ஆடுவாங்க.
சரிங்களா? இப்போ வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட ஒருத்தவங்க பெரியவங்க இறந்துட்டாங்க. அப்போ பார்க்குறேன் எல்லாருமே இந்த மாரெல்லாம் அடிச்சிட்டு அந்த பாட்டெல்லாம் சொல்லி அந்த வரலாறுலாம் சொல்லி பாட்டெல்லாம் சொல்லி சுற்றி எல்லாருமே கூடி பண்ணும்போது அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அந்த வீடியோவும் எனக்கு வந்திருக்கு, அந்த வீடியோ கூட காட்டுற பாருங்க. இந்த மாதிரியான சில மாற்றங்கள்லாம் போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கு.
உங்க போராட்டங்களுக்கு கிடைச்ச வெற்றி.
அதாவது நிறைய திருநங்கைகள் வந்து இந்த வெளி மாவட்டங்கள்லையும் சரி நம்ம சென்னையிலையும் சரி நிறைய பேர் பாராட்டக்கூடிய விஷயங்கள் என்னது சொல்றாங்கன்னா, இந்த நாயக்கு சிஸ்டம்ல வந்து பெருசா வந்து எந்த அளவுக்கு ஒரு மாற்றமும் வரலனாலும் அது கவர்மெண்ட் கண்டிப்பா கொண்டு வரும். அது வந்து வரும்போது வரட்டும். இப்போதைக்கு இந்த அமௌண்ட்டுகளெல்லாம் நீ குறைச்சிருக்க தெரியுமா, இதுக்கே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல நிறைய பேர் பாராட்டி ஃபோன் பண்றாங்க, பேசுறாங்க, மெசேஜ் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் வந்து வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
அமௌண்ட் எல்லாம் குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
எவ்வளோ அமௌண்ட்ல இருந்து எவ்வளவா குறைச்சிருக்காங்க மேம்?
ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போனாக்கா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து குறைச்சிட்டு அறுபத்தி ஓராயிரமா வாங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்க. அப்போ இது ஒரு சாதனை தானே. உண்மையில இது ஒரு பெரிய விஷயம் தானம்மா. இவங்க இவ்வளோ பெரிய ஒரு மாப்பியா கும்பல் யாரு மாட்டினாலே போதும், அதை மொத்தமாக சேர்த்து மொட்டைச்சு அனுப்புகிற கும்பல் கிட்ட இருந்து ஒரு அறுபத்தி ஓராயிரம் நான் கம்மி பண்ணியிருக்கிறேன்னும் போது அது ஒரு பெரிய விஷயம் தானே. அது ஒன்று. இது வந்து சர்ஜரி பண்ண திருநங்கைக்கு, சர்ஜரி பண்ணவங்களுக்கு இந்த அமௌண்ட்டு, சர்ஜரி பண்ணாத திருநங்கைக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வாங்கியிருந்தாங்க சர்ஜரி பண்ணாத திருநங்கைக்கு. இப்போ அந்த திருநங்கைக்கு வந்து பதினோராயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இதுவும் ஒரு மாற்றம் தானே.
நிச்சயமா.
இந்த போராட்டத்துக்கு பிறகு நான் கத்துனது, நான் பேசினது, நான் அழிஞ்சது, திரிஞ்சது, எவ்வளோ உழைச்சிருக்கேன், எவ்வளோ பண்ணியிருக்கேன், இது எல்லாத்துக்குமே கிடைச்ச ஒரு பரிசா இந்த அமௌண்ட்டுகள்லாம் குறைஞ்சிருக்கும் போது இதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம் தான். ஆனாலும் எனக்கு முழுமையான சந்தோஷம்ன்றது இந்த ஜமாத்துல இருந்து உருவாகின இந்த நாயக்கு சிஸ்டமும் இந்த தலைவி சிஸ்டமும் இருக்கக்கூடாது. இது இல்லைனா தான் அதுதான் எனக்கு முழுமையான சந்தோஷம். வெற்றி தோல்வின்றது வேறு, நான் அதை வந்து இதுல பேசல. முழு சந்தோஷம் எனக்கு இந்த நாயக்கும் தலைவி சிஸ்டமும் சென்னையில இருக்கக்கூடாது. இது என்னைக்கு அழியுதோ அன்னைக்கு தான் எனக்கு முழு தூக்கமே வரும். நான் முழுமையான வெற்றியை சந்திச்சதுக்கு அர்த்தமா நினைப்பேன்.
இதுக்கு முன்னாடி கூட நம்ம பேசியிருப்போம், இந்த ஜமாத்ல இருக்கக்கூடிய மூத்த திருநங்கைகள் வந்து இளம் திருநங்கைகளுக்கு ஒரு பதினெட்டு வயசு கூட ஆகாததுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சர்ஜரி பண்ணி அவங்கள வந்து யாசகம் கேட்கவோ பாலியல் தொழிலுக்கு அனுப்புற மாதிரியான சில விஷயங்கள் பண்றாங்க. இது வந்து அந்த இளம் திருநங்கைகளோட உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற விதத்துல இருக்கு அப்படின்றது குறித்து நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி சமீபத்துல இப்போ ஒரு நிகழ்வு நடந்துச்சு. ஆஹ் ஒரு இளம் திருநங்கைக்கு வந்து சர்ஜரி பண்றதுக்காக வீட்லயே அந்த முயற்சியை பண்ணி அவங்களுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப கொடூரமா சிதைக்கப்பட்டு அந்த திருநங்கை உயிரிழந்திருந்தாங்க. இந்த நியூஸ் நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க திருநங்கை சமூகத்தை சேர்ந்த ஒரு திருநங்கைக்கு இப்படி ஆகிற போது உங்களுக்கு எப்படி இருந்தது மேம் மனநிலை?
நானும் வந்து அந்த வீடியோலாம் பார்த்தேம்மா. எனக்கு வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. இது பாருங்க, அந்த திருநங்கைக்கு வந்து ஒரு ஆணுறுப்பை அகற்றக்கூடிய அளவுக்கு இவங்க எப்படி டாக்டர் ஆனாங்கன்றது தெரியல, இவங்க எப்படி இதெல்லாம் கத்துக்கினாங்கன்றது தெரியல. அதாவது ஒரு நாயக்கு சிஸ்டம் வந்து கரெக்டான ஒரு முறைகளை சொல்லி கொடுத்து கரெக்டான வழிகளை காட்டியிருந்தாங்கன்னா இந்த ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்காது. பாருங்க, ஒரு உயிரே போச்சு. ஒரு திருநங்கைக்கு வந்து ஒரு ஆண் உறுப்பை அறுக்கிறதுக்கு இவங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, இது யார் கொடுத்த தைரியம்ன்றது தெரியல. இது எல்லாமே இந்த நாயக்கு சிஸ்டம் சரி இருந்ததுன்னா கரெக்டான ஒரு கொள்கையில கரெக்டான ஒரு வழிமுறையில போயிட்டு இருந்தால் இந்த மாதிரியான ஆபத்துகள்லாம் வராது. நமக்கு தெரிஞ்சு இப்போ வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம பார்த்தோம். பட் ஆனா இதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போல்லாம் மீடியா சப்போர்ட்லாம் இல்லாததுனால அதெல்லாம் வெளி வரல. இப்போ மீடியா இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து வெளி வருது. ஆனாலும் கூட வந்து எனக்கு அவங்கள பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அவங்க எவ்வளோ ஒரு ஆசைகள்ல இருந்திருப்பாங்க, நம்ம பெண்ணா மாறணும், நம்ம வந்து பெண்ணா இந்த பூமியில வலம் வரணும், நம்ம பிடிச்சா நம்மளோட ஆசை நாயகன் கிட்ட நம்ம நம்மளை பெண்ணா வந்து காட்டிக்கணுன்ற மாதிரின்னா அவங்களுக்குள்ள சிறு வயதுல இருந்து எவ்வளோ ஒரு ஆசைகளோட வாழ்ந்து வளர்ந்து வந்திருப்பாங்க. கடைசியில ஒரு நிமிஷத்துல ஆண் உறுப்பை எடுக்கிறேன்னு சொல்லி அவங்க உயிரே எடுத்துட்டாங்களே. இவங்களுக்கு வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் என்ன பதில் சொல்ல போகுது? என்ன பதில் சொன்னாலும் போன உயிர் திருப்பி வந்துருமா? இல்ல அதே மாதிரி வந்துருமா? அந்த பெத்தவங்களுக்கு வந்து ஒரு புள்ளையாவோ இல்ல ஒரு பொண்ணாவோ இந்த நாயக்கு சிஸ்டம், இந்த தலைவிகள் சிஸ்டம் வந்து கொடுத்துருமா? இல்ல காவல்துறையே வந்து இந்த ரெண்டு திருநங்கைகளை வந்து சிறையில போட்டிருக்காங்க. சிறையில போட்டுறதுனால இறந்தவங்க திருப்பி வந்துட போறாங்களா? இதுக்கெல்லாம் கரெக்டான ஒரு நடவடிக்கை வந்து கண்டிப்பா கவர்மெண்ட் வந்து எடுத்துதான் ஆகணும். இப்ப பாருங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ல சர்ஜரி பண்றாங்க, எவ்வளோ இருக்கு, நிறைய இடங்கள்ல சர்ஜரி, ஃப்ரீ சர்ஜரி கூட பண்றாங்க. இவ்வளவும் இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி இப்படி ஒரு தைரியம் வந்துச்சு?
இல்ல, அந்த ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னாலே வந்து லட்சக்கணக்கில் செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஒருவேளை அவங்களுக்கு வந்து யாராவது செலவு பண்ணி அந்த சர்ஜரி பண்ணி விட்டுருந்தா கூட அவங்க நல்லா இருந்திருப்பாங்க போல. ஆனா அதுக்கெல்லாம் வந்து பண்ண மறுத்துட்டு இப்போ ஒரு மயான கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள் பண்றாங்க. அதுக்கே வந்து பல லட்சங்களை செலவழிச்சு சென்னையில வந்து மயான கொள்ளை நிகழ்ச்சிகள் நடத்துறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இதுக்கு செலவழிக்கிற பணத்தை அவங்களுக்கு செலவழிச்சு அந்த ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருந்தாலே அந்த உயிர் போயிருக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
கண்டிப்பா நீங்க சொன்னதுதான் உண்மை. அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு சாமிக்கு வந்துட்டு லட்சக்கணக்கில் ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, நாங்க முப்பது லட்சம் செலவு பண்ணுவோம், நாற்பது லட்சம் செலவு பண்ணுவோம்லாம் சொன்னாங்க. அவ்வளோலாம் செலவு பண்ற ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருந்தா இந்த உயிர் இன்னைக்கு போயிருக்காது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆஹ் நாயக்கு சிஸ்டம்லயே வந்துட்டு நாங்கெல்லாம் படிக்க வைக்கிறோம், நாங்க அதை பண்றோம், டாக்டர் ஆயிருக்கோம், வக்கீல் ஆக்கியிருக்கிறோம், நாங்க சுயதொழில் பண்ணிருக்கோம், இதெல்லாம் வந்து இந்த சிஸ்டம்ல இருக்கிறவங்க எவ்வளோ பேர் பேசுனாங்க. ஏன் அவ்வளோ பண்ற நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு திருநங்கைக்கு ஒரு சர்ஜரி பண்ணியிருக்க கூடாதா? அப்புறம் எதுக்கு இந்த நாயக்கு சிஸ்டம் சொல்லுங்க? இங்க என்ன நடந்திருக்கும் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்னா, இவங்களுக்கு வந்து நான் பணம் செலவு பண்ணி நான் சர்ஜரி பண்றேன், ஆனா நீ வந்து எனக்கு டெய்லி இவ்வளோ கொடு, இல்ல வாரமானா இவ்வளோ கொடு, மாசமானா இவ்வளோ கொடுன்னு ஏதோ ஒரு டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த திருநங்கை வந்து ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. ஒத்து வராததுனால என்ன பண்ணியிருப்பா, அப்ப நாங்களே உனக்கு பண்ணிடுறோம் போ, ஒரு ரூபாய் செலவு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும்.
ஒரு உயிரை வச்சு ட்ரைனிங்.
ஒரு உயிரை வச்சு ட்ரைனிங் எடுத்து இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அசால்ட்டுமா, தான் பெத்த பிள்ளைங்க அப்படின்னா கூட இவங்களுக்கெல்லாம் துடிக்காது போல இருக்கு. நான் இப்போ இதெல்லாம் யோசிக்கும் போது இப்படியெல்லாம் கூட எனக்கு யோசிக்க தோணுது. ஒரு திருநங்கைக்கு ஒரு உயிர்நிலையை வந்து அறக்குறாங்கன்னும் போது அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த நேரம் அவங்க எவ்வளோ துடிச்சிருப்பாங்க. அதுலயே பார்க்குறேன் நான் அந்த வீடியோல, அவங்க வந்து கொடூரமா இருந்தது, அவ்வளோ ரத்தம் போயிருக்குன்னும் போது அப்ப இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி கிடையாது, சைக்கோவா இவங்க ரெண்டு பேருமே சொல்லுங்க. இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் ஜ இந்த நாயக்கம் தலைவிகள் இவங்க வந்து சரியில்லாத காரணத்தினால கரெக்டான ஒரு முறையை வந்து இவங்க ஃபாலோ பண்ணாததுனால சில அவேர்னஸ் வந்து திருநங்கைகளுக்கு இந்த நாயக்கு சிஸ்டம் கொடுக்காததுனால தான் இந்த மாதிரியான உயிர் பாதிப்புகள் எல்லாம் அனைத்துமே நடந்துட்டு இருக்கு.
ஓ, மயான கொள்ளை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் வந்து பணத்தை வாரி இறைக்கிற நிகழ்வுகளை நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம். ஆஹ் அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அதாவது மயான கொள்ளைன்றது வந்து அது ஒரு அங்காளம்மனுடைய ஒரு வரலாறு. அதை வந்து நம்ம திருநங்கை மக்கள் வந்துட்டு ஆணோட பலமும் பெண்ணோட அம்சமும் கொண்டவங்க தான் திருநங்கைகள். அவங்க வந்து அந்த அம்பிகையோடைய ஆஹ் இது வந்து பண்றாங்க, கொள்றாங்க, எல்லாமே ஓகே தான். அந்த தெய்வத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் போதும். ஆடம்பரமா முப்பது லட்சம், ஐம்பது லட்சம், இருபது லட்சம் இப்படி எல்லாம் செலவு பண்ணி நிறைய பண்றோம் கொள்றோன்றதெல்லாம் வந்துட்டு தன்னை தானே பெருமைப்படுத்திக்கிறது. என்னோட கோவிலை நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்றது வந்து ஒரு பெருமைக்காக செய்யக்கூடியதை கண்டி உண்மையிலே இது அனைத்துமே வந்து பக்திக்காக கிடையாது. இவங்க பண்ணது அத்தனையுமே ஊர் மக்கள் பார்த்து நம்மளை வந்து பெருமையா பேசணும், நம்ம ஒரு வந்து இன்ஸ்டால போடணும், நம்ம ஒரு யூடியூப் சேனல்ல பேசணும், இதை பார்க்கும்போது ஆ இவங்க வீட்டு கோவில் நல்லா பண்ணாங்க அப்படின்னு நம்மளை வந்து பெருமையா பேசணும் அப்படின்றதுக்காக பெருமைக்காக செய்யக்கூடியது. இதுலயும் நான் ஒரு தவறு சொல்றேன். என்னன்னா, உன்னோட பெருமைக்கு உன்கிட்ட இருக்கிற பணத்தை போட்டு நீ செலவு பண்ணிக்கோ, ஏன் ஊர்க்காரங்க பணத்தெல்லாம் கேட்குறப்போ? இப்போ ஒரு சில ஏரியால பார்த்தா எனக்கு நிறைய பேர் இப்போ கூட ஃபோன் பண்ணியிருந்தாங்க, எங்க கிட்ட வந்து இவங்க இந்த மயான கொள்ளை பூஜைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தான் ஆகணும், ஒரு கடைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா?
இவங்க கோவிலுக்கு திருவிழா பண்ணவோ இல்ல மயான கொள்ளை கொண்டாடவோ அவங்கெல்லாம் ஏன் காசு கொடுக்கணும் மேம்? டொனேஷன் இல்ல, அவங்க விருப்பப்பட்டு கொடுக்கறது தானே மேம் டொனேஷன்.
ஊருக்காரங்க இல்லையம்மா, ஊருக்காரங்க. அதை தாம்மா நானும் கேட்கிறேன். விருப்பப்பட்டு கொடுக்குறவங்கள வாங்கி நீ ஆயிரம் பெருமைக்கு என்ன ஒன்னாலும் செஞ்சுக்கோ. விருப்பம் இல்லாம ஒரு ஒரு கடைங்கள்ல போயிட்டு நீ பத்தாயிரம் கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா எங்க கடையில எதனா பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஏன் மிரட்டுறீங்க, மிரட்டி கேக்குறீங்க? அதாவது ஒரு தெய்வத்துக்கு செய்யறோம் நம்ம நம்ம மனசார செஞ்சுட்டு போகணும், சரிங்களா? ஐயோ கொடுத்துதான் ஆகணுமா, என்னடா இது தலைவலியா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாது. அந்த மாதிரி தான் பணத்தை பெரட்டி இப்ப இதெல்லாம் பண்றாங்க. இப்ப இந்த மயான கொள்ளைன்றதே பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசம் வந்தாலே இது ஒரு பேஷன் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாருங்க, இதுக்கு கூட வந்து இந்த மயான கொள்ளையெல்லாம் வந்து எங்கேயோ நடக்கும், எதையோ ஒரு இடத்துல. எனக்கு தெரிஞ்சு இந்த மசான கொள்ளைன்றது இந்த காசிமேடு ராயபுரம் சைட்ல தான் நானே சின்ன வயசுல போய் பார்ப்பேன். போய் பார்த்தா நல்லா இருக்கும், நல்ல ஜெகஜோதியா இருக்கும். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச திருநங்கைகள்லாம் கூட வந்து அந்த சித்தாங்கி கட்டி நடனம் ஆடிட்டு வருவாங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். அதுல ஒரு பயமும் இருந்தது, அது கூட கலந்த ஒரு பக்தியும் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த மயான கொள்ளைன்றதே வந்துட்டு ஒரு பேஷனா போயிடுச்சு. இந்த மாசி மாசம் தான் மசான கொள்ளை வரான், எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் நல்லா மோல் அடிப்பாங்க, நம்மளும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம், அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்துச்சு கண்டி அம்மனுடைய ஒரு இதுலாம் இப்போ யாருக்குமே வரல. அதே போல இப்போ வந்து இந்த மயான கொள்ளை பூஜை பண்றவங்க அனைத்துமே பாருங்களேன், அந்த சித்தாங்கி கட்டிட்டு எல்லாருமே ஒரே மாடல் ஸ்டெப்பு தான் ஆடுவாங்க, ஒரே மாதிரியான டான்ஸ் தான் ஆடுவாங்க, ஒரே மாதிரி இதுதான் பண்ணுவாங்க. அப்ப இது வந்து என்ன தெரியுது, என்ன தெரியுது சொல்லுங்களேன்? நீங்க சிரிச்சுட்டே இருந்தீங்க.
எதுவுமே அம்மனுக்கானது இல்ல அப்படின்னு தெரியுது.
இல்ல, தனக்கு தானே வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெருமைக்கு பண்ணக்கூடியதுன்னு தான் நான் சொல்ல முடியும். இறை நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு, எனக்கும் தான் இருக்கு. பட் ஆனா வந்து அதை இந்த மாதிரி ஓவராலா வந்து கொண்டு போக கூடாது. அதுதான் அந்த அங்காளம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, கலியுக நாயகி தான், அதெல்லாம் உண்மைதான். நானும் அங்காளம்மா பக்தி தான், போறோம் வரோம் எல்லாமே ஓகே தான். பட் அந்த அம்மன் தெய்வத்தோட பேரை சொல்லி இந்த மாதிரிலாம் சில திருநங்கைகள் வந்து பணம் சம்பாதிக்க, தன்னை வந்து பிரபலமா ஆக்கிக்க, இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் போட்டுக்கின்னு நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் ஆ ஊன்னு சொல்லிலாம் காட்டிக்கின்னு இவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு திருவிழாவா இது மாறி போச்சு.